என் பெயர் சுருதி. என் அம்மா வசந்தா, அப்பா கார்த்திக். எனக்கு 2 தங்கைகள், ஒரு தம்பி உண்டு. எங்கள் வீட்டு கடைக்குட்டி என் தம்பிதான். என் அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். அம்மாவோ ஆட்களை வைத்து பிசினஸ் செய்து வருகிறார். எங்களுக்கு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. எனது சிறுவயது முதலே கஷ்டம் என்ன என்று எனக்கு தெரியாமல் தான் நான் வளர்ந்தேன். ஆனால் ஒரே ஒரு குறைதான் எனக்கு. எங்களுக்கு சொந்த பந்தம் என்று யாரும் இல்லை. எங்கள் சொந்த ஊர் எங்கேயோ உள்ளது. எந்த ஊர் என்று என் அப்பா அம்மாவிடம் கேட்டால் பதில் இருக்கா. நாங்களும் எப்படியெல்லாம் கேட்க முடியுமோ அப்படியெல்லாம் அப்பா அம்மாவிடம் கேட்டும் விட்டோம். அவர்களிடமிருந்து எந்த பதிலையும் எதிர்பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் சொந்த ஊருக்கு அப்பா அம்மாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளது என்று மட்டும் எங்களுக்கு தெரிந்தது. நான் இப்போது பொறியியல் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். என் தங்கை தம்பிகள் பள்ளியில் படித்து வருகின்றனர். இப்போது இரவில் என் அம்மா அடிக்கடி தூக்கத்தில் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தாள். நாங்களும் அலறிக்கொண்டு அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டால் அம்மாவிடம் இருந்து எந்த பதிலும் இருக்காது. ஆனால் அம்மா கார்த்திக் என்று அப்பாவை அழைத்து அவர்களுக்குள் ஏதோ பேசுவார்கள். போக போக அம்மாவின் இரவு அலறல் சத்தம் அடிக்கடி கேட்டது. ஒரு நாள் காலையில் விடிந்ததும் அம்மாவோ எங்களிடம், நானும் அப்பாவும் ஊருக்கு போயிட்டு வருகிறோம், ராணி அத்தையிடம் கூறியிருக்கிறேன், அவர்கள் நாங்கள் வரும் வரை உங்களுக்கு துணையாய் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இதை சற்றும் எதிர்பார்க்காத நாங்களும் எங்களையும் அழைத்து செல்லுங்கள், இல்லை என்றால் நாங்கள் எங்கேயாவது போய்விடுவோம் என்று அம்மாவை மிரட்டினோம். அம்மாவும் அப்பாவும் இதற்கு மேலே மறுப்பு சொல்ல முடியாமல் எங்களையும் அழைத்து செல்வதாய் சொல்லி இருந்தனர். என் பிறப்பின் கொடுமை அறிய ஆவலுடன் நான் ஊருக்கு கிளம்புகிறேன். விதியின் விளையாட்டை பாருங்களேன். எங்கள் உறவினர்களை பார்க்க போகிறோம் என்ற சந்தோஷத்தில், ஆனால் எந்த ஊர் என்று கூட சொல்லாமல் தான் அம்மா அப்பா எங்களை அழைத்து சென்றார். அம்மா அப்பாவின் முகத்தில் எந்த சந்தோஷமும் இல்லை. நாங்கள் நால்வரும் சந்தோஷத்தில் ரயிலில் பயணம் செய்தோம். ஆமா, நாங்கள் இப்போது கிருஷ்ணகிரியில் இருந்து ரயிலில் பயணம் செய்கிறோம். ரயில் நிற்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் இறங்குமிடம் வந்ததா வந்ததா என்று ஆசையுடன் நாங்கள் பார்த்து கொண்டே இருந்தோம். ஒவ்வொரு ஸ்டேஷனும் வந்ததை தவிர நாங்கள் இறங்கும் இடம் இன்னும் வரவில்லை. பல கனவுகளுடன் நாங்கள் ரயிலில் பயணம் செய்தோம். திடீரென ஒரு ஸ்டேஷனில் ரயில் நின்றது. அம்மா அப்பாவை எழுந்து நாம் இறங்கும் இடம் வந்தது, இறங்குங்கள் என்று சொல்லிவிட்டு இறங்கினார்கள். நாங்களும் அவர்கள் பின்னால் கீழே இறங்கினோம். எந்த இடம் என்று புரியவில்லை. அறிவிப்பு பலகையை தேடினோம். என் கண்ணில் பட்டது கன்னியாகுமரி என்று. நான் கன்னியாகுமரி என்று நிறைய தடவை கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஒரு நாளாவது அங்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. இன்று அந்த ஆசை எனக்கு நிறைவேறியது. சந்தோஷத்துடன் அம்மா அப்பாவுடன் கிளம்பினோம். அவர்கள் ஆட்டோவில் எங்களை அழைத்து சென்று ஒரு ஊரில் இறங்கினார்கள். சுற்றிலும் பச்சை பசேல் என்று வயல்வெளிகள். அதன் பிறகு ஒரு அழகிய கிராமம் வந்தது. திடீரென ஒரு வீட்டின் முன்னால் ஆட்டோவை நிறுத்த சொல்லி அந்த வீட்டிற்குள் சென்றனர். பழைய மாடி வீடு. ஆனால் அந்த வீட்டில் யாரும் வசித்தது போல இல்லை. ஆனால் தினம் தினம் அந்த வீட்டை யாரோ வந்து பராமரித்தது போல இருந்தது. எங்களை கண்டது ஒரு பாட்டி அழுது கொண்டே வந்தார். ஏ ராசா, இப்போதாவது அம்மாவை பார்க்க ஆசை வந்ததா? 18 வருடமாச்சு இந்த ஊரை விட்டு போய் என்று அப்பாவை கட்டிப்பிடித்து அழுதாள்.
எங்களுக்கு அப்போதுதான் புரிந்தது, இதுதான் அப்பாவின் அம்மா என்று. பாட்டி எங்கள் நால்வரிடமும் செல்லமாக கொஞ்சி பேசி முத்தமழை பொழிந்தாள். எங்கள் வருகையை கண்டதும் அக்கம் பக்கத்து உறவினர்கள் எல்லாரும் ஓடி வந்து நலம் விசாரித்தனர். ஆனால் எல்லாரும் மூத்த பொண்ணு இவதானே என்று கேட்டுக்கொண்டே இருந்தனர். இவ்வளவு சொந்த பந்தங்களை வைத்துக் கொண்டு அப்பா அம்மா அங்கே போய் எதுக்கு இருக்கிறார்கள்? எல்லாரும் நன்றாகத்தானே பேசுகிறார்கள். இதுவரை ஏன் இந்த ஊருக்கு வரவில்லை என்று என் மனதில் அடுக்கடுக்கான நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருந்தன. ஒரு 5 நிமிடத்தில் இதற்கான பதில் கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. திடீரென ஒரு பெண்ணும் ஆணும் ஓடி வீட்டுக்குள் வந்தனர். அவர்கள் முகம் எல்லாம் வியர்த்து இருந்தது. அவர்களை பார்த்தது என் அம்மா அப்பாவின் முகம் மாறி போய் பதற்றத்தில் இருந்தனர். அந்த பெண், வசந்தா வசந்தா, என்னை மன்னித்து விடு, நான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன், என் மகளை என்னிடம் கொடுத்து விடு என்று அழுதாள். என் அம்மா அப்பாவோ அழுதனர். எங்களுக்கு தான் எதுவுமே புரியவில்லை. என் மகள் சுருதி எங்கே, அவளை என்னிடம் கொடுத்து விடு என்று அந்த பெண் சொன்னதும் தான் சுக்கு நூறாய் நான் உடைந்து போனேன். என் அம்மா அப்பாவை பார்த்து, இவர்கள் யார், என்ன அவர்கள் பெண் என்று எதற்கு சொல்கிறார்கள், என்னதான் என் வாழ்வில் நடந்தது என்று ஏங்கி ஏங்கி அழுதேன் நான். உடனே என் பாட்டியோ, அழாதே பேத்தி, உன்னை யாரிடம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், உன்னை பெற்றவர்கள் அவர்கள்தான், உனக்கு மூத்தது ஒரு அண்ணன் உண்டு, இரண்டாவது பெண்ணாய் நீ பிறந்தாய், உன் குடும்பம் பெரிய ஜமீன்தார் குடும்பம், நீ பிறந்த அந்த நேரம் இரவில் ஒரு குடுகுடுப்பைக்காரன் வந்து இரவில் குறி சொன்னான். இந்த வீட்டில் பிறந்த பெண்ணால் உங்கள் வசதி வாய்ப்பு எல்லாம் போக போகிறது, நீங்கள் உடனே அந்த பிள்ளையை உங்கள் கண்ணில் படாதபடி எங்கேயாவது கொண்டு போட்டு விடுங்கள் என்று சொன்னான். இதை கேட்ட உன் அப்பாவின் அம்மாவோ உன்னை இரவோடு இரவாக ஒரு ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்து விட்டன. அவர்களுக்கு உன்னை விட வசதி வாய்ப்பு தான் முக்கியம் என்று நான் உடனே புரியாமல் பாட்டியிடம் கேட்டேன். அப்போ இவர்கள் கையில் நான் எப்படி வந்தேன் என்று. உடனே பாட்டி, அதையும் சொல்றேன், இப்போ நீ அம்மா அம்மா என்று சொல்லுகிறாயே, அவள் வேறு யாரும் இல்லை, உன் அத்தை, உன் அப்பாவின் கூட பிறந்த தங்கை தான் வசந்தா என்று. எனக்கு இன்னும் குழப்பமாய்தான் இருந்தது. வசந்தாவும் கார்த்தியும் காதலித்து வந்தனர். கார்த்திக்கு அப்போது ஒழுங்கான வேலை இல்லை. நாங்கள் அவர்களைப் போல வசதியில் குறைவுதான். அதனால் என் மகனுக்கு வசந்தாவை திருமணம் செய்து தராமல் வேறு மாப்பிள்ளையை பார்த்து முடிவு செய்தனர். இதனால் வசந்தா வீட்டை விட்டு வந்து என் மகன் கார்த்திகை திருமணம் செய்தார். இவர்கள் திருமணம் முடிந்து ஒரு மாதத்தில் நீ பிறந்தாய். நீ பிறந்த மூன்றாவது மாதத்தில் உன்னை ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்தனர். வசந்தா தான் மிகவும் சங்கடப்பட்டு கொண்டே இருந்தாள். எங்கள் எல்லாரையும் விருப்பப்படி உன்னை எங்கள் முதல் பேத்தியை நாங்கள் ஆசிரமத்தில் இருந்து தத்து எடுத்து வளர்த்த உன்னை இங்கே கொண்டு வந்தது பொறுக்க முடியாமல் உன்னை கொலை செய்ய முடிவு செய்தன. இது தெரிந்து உன்னை காப்பாற்றதான் என் மகனும் மருமகளும் இந்த ஊரை விட்டு எங்கேயோ கண் காணாத இடத்திற்கு சென்று விட்டனர் என்று பாட்டி அழுதாள். உடனே என்னை பெற்ற அம்மா அப்பாவோ எங்களை மன்னித்து விடு சுருதி என்று அழுதன. நான் உடனே ஆத்திரப்பட்டேன். நான் உங்களை மன்னிக்க வேண்டும்? முதலில் நீங்கள் இருவரும் யார்? என்னிடம் வந்து அழுது புலம்புகிறீர்கள். உங்களுக்கு பணம் தான் முக்கியம் என்று என்னை ஆசிரமத்தில் சேர்த்தீர்கள். அந்த பணத்தை கட்டிக்கொண்டு காலம் முழுதும் அழுங்கள். பிஞ்சு முதலை இப்போது வரை என்னை எந்த கஷ்டமும் தெரியாமல் வளர்க்க இவர்கள் தான் என் அம்மா அப்பா. எப்போதுமே இவர்கள் மட்டுமே. இனி ஒரு நிமிடம் என் கண் முன்னால் நிற்காதீர்கள் என்று அவர்களை விரட்டினேன். எங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு விட்டு எங்கள் ஊருக்கு கிளம்பினோம். அங்கே தூரத்தில் என்னை பெற்றவர்களை ஒளிந்து பார்த்து கொண்டு நின்றனர். பெத்த மனம் பித்து பிடித்தால் பிள்ளை மனம் கல்லாகத்தான் இருக்கும். என்னுடைய மனதின் பாரம் ஒருபோதும் அவர்களை மன்னிக்காது.